போயிருந்தார்கள். அந்த பிரிவினுடைய பலனை ரெண்டு பேரும் அனுபவிச்சிட்டாங்க. பிரியாம இருந்திருந்தா இந்நேரம் அஞ்சு மந்திரிகள் மத்தியில வந்திருப்பாங்க, ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட் ஜெயிச்சிருக்கலாம், அது எண்ணிக்கை கூடலாம் குறையலாம்.
ம். ஓ. ம். ம்.
ஆனா அந்த வாய்ப்பு நழுவ விட்டாச்சு.
சரி, அதை தான் திரு செங்கோட்டையனும் வெளிப்படுத்துறாரா?
அதனுடைய விளைவை ரெண்டு பேரும் புரிஞ்சு ஏங்க
செங்கோட்டையன் உள்ளிட்டவருடைய பார்வை அப்படிதான் இருக்கா?
சார் எல்லா அதாவதுங்க ஒட்டுமொத்தமாக சேர்ந்திருந்தா நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவு எஸ்பி வேலுமணியை சொன்னாருங்க.
சரி. ம்.
செங்கோட்டை என்ன சொல்றது, எஸ்பி வேலுமணி முப்பது சீட் ஜெயிச்சிருப்போம்னு சொன்னாரு.
சரி.
அதனால எல்லாருடைய பார்வையும் அதிமுக பாஜக கூட்டணி ஒரு இயற்கையான கூட்டணி, அது இருந்திருந்தால் வெற்றி நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்திருக்கும் என்ற பார்வை.
சரி. ம்.
அதனுடைய தொடர்ச்சி தான் இப்ப சட்டமன்ற தேர்தலில். ஏன்னா இப்போ இருபது
இல்லை, இப்ப நேற்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் என்ன பரப்புரையில சொல்றாருன்னா, மெகா கூட்டணி அமைப்பீங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க. எங்கள் கூட்டணி இங்க இருக்கக்கூடிய பாருங்க இவ்வளவு மக்கள் இருக்காங்க, மக்களோடு கூட்டணி அப்படின்றாரு.
ஆமா சார், எல்லா எல்லாருமே மக்கள். இப்போ திமுக தலைவரை கேட்டாங்க, புது கட்சி வருமா வராதான்னாங்க. எங்களுக்கு புது கட்சியெல்லாம் இல்லை, புது வாக்காளர் வருவாங்கன்னு சொல்லிட்டு போறாரு.
ம் ம்.
அதனால வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் காலத்திற்கேற்ப பதில் சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஆனா வந்து அவர் தானே ஏற்கனவே எடப்பாடியார் சொன்னார், மெகா கூட்டணி அமைப்பு நாடாளுமன்ற தேர்தலுக்கு சொன்னாரு.
சரி. ஆமா ஆமா ஆமா, அதுதான் கேட்கிறார்.
இப்போ அந்த எதிர்பார்ப்பு
இப்போ அமித்ஷா மாதிரி ஒரு தேசிய அளவுல ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிற ஒரு தலைவர் உள்ள வந்த பிறகு, தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வந்த பிறகும் கூட்டணிக்கு ஒருத்தரை சேர்க்கறதுல சிரமம் இருக்கா? இருக்கிறவங்க எல்லாம் வெளில போயிட்டு இருக்காங்களே.
சார் எந்த எந்த சிரமமும் இல்லை சார். அதாவது வந்து நமக்கு வந்து தமிழ்நாடு மட்டும்தான் ஒரே ஒரு மாநிலம்.
சரி,
அமித்ஷாக்கு அது மட்டும் மாநிலம் இல்லை, பீகார் தேர்தல் நடக்க போகுது. பீகார் தேர்தல் முடிந்தது
நான் மாதந்தோறும் தமிழ்நாட்டுக்கு வராரு, அப்ப இதுவும் தானே முக்கியம்.
வராருங்க வராரு.
ம்.
ஆனா வந்து இதை விட முக்கியம் பீகார்ல ஆட்சியை பிடிக்கணும் மீண்டும்.
சரி, okay,
அந்த ஆட்சியை பிடித்ததற்கு பின்னால் அவருடைய கவனம் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கும்.
right, okay,
அவர் சொன்னது இது வரைக்கும் எல்லா மாநிலங்களையும் அமித்ஷா நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்.
okay, right, okay,
கண்டிப்பாக தமிழ்நாட்டிலும் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைவதற்கான அத்துணை வியூகங்களையும் வகுத்து தருவார்.
right. முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன்.
ஆமா.
திரு ராம்கி, எப்படி பாக்குறீங்க? ஒரு அன்புமணி ராம்தாஸ் இடையிலான பிரிவினையில தொடங்கி இப்ப எடப்பாடியை மாத்தணும்னு திரு டிடிவியும் ஓபிஎஸ் சேர்ந்து பேசுற வரைக்கும் இது எப்படி பார்க்க வேண்டியிருக்கு? அப்ப ஒரு பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக பாஜக என்ன நடக்குதுன்னு பாக்குறீங்க?
அடுத்தடுத்து தினந்தோறும் மாற்றங்கள் தான்.
ம்.
அது வந்து தடுமாற்றங்களாகவும் தெரியுது. ஆனாலும் ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் பெரிய ஏமாற்றம்லாம் வரல, ஒரு நம்பிக்கை கொடுக்குது. ஏன்னா வந்து ரெண்டு தரப்பும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
மாற்றம் இருக்கு, தடுமாற்றம் இருக்கு, ஆனா ஏமாற்றம் இல்லை.
ஏமாற்றம் வரல இன்னும் இன்னும் இது வரைக்கும் ஏமாற்றம் இல்லை. ஒரு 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 சின்ன கீற்று போல தெரியுது. என்ன காரணம்னா அதிமுக ரொம்ப ஆ இல்ல அதிமுக பாஜக இந்த ரெண்டு மெயின் பார்ட்னர்ஸ் என்டிஏல அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம். நம்பிக்கை கேட்ட சொல்றீங்களா? ஆ. சரி
அவங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரி தெரியுது.
சரி.
ஏன்னா நீங்க நல்லா பாருங்க, ஏப்ரல்ல வந்து வந்து கூட்டணி அனௌன்ஸ் பண்ணும்போது மிகப்பெரிய டிஸ்கஷன் இருந்தது.
ம். சரி.
என்ன காரணம், எப்படி ஜஸ்டிஃபை பண்றதெல்லாம் பெரிய ஒரு பெரிய சிக்கலா இருந்தது, பெரிய செட்பேக். ஆனா அதுல இருந்து மீண்டு வந்து அதுல இருந்து கடந்து வந்திருக்காங்க.
அதெல்லாம் கடந்து வந்துட்டாங்கன்றீங்க.
அவங்க சொன்ன எடப்பாடி.